இல்லை. அதுக்கு என்ன இவ்வளவு அதுக்கு என்ன இவ்வளவு யோசனையா? இல்ல பிரதர், சொல்றதுக்கு யோசனை இல்ல. Okay okay okay. ம் பிரதர், நான் நைட்டு நைட்டு பத்து மணிக்கு லைவுக்கு வருவேன். எனக்கு வந்து மேக் நீங்கள் வந்து நாளைக்கு வந்து கண்டிப்பாக இது பண்ணணும். சாயந்தரம் நாலு மணிக்கு கண்டிப்பாக எனக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணணும். நான் எதிர்பார்ப்பேன் பிரதர். ஓகேவா? ஓகே, நன்றி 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 பிரதர். Okay bye. தூங்கலையா பிரதர் நீங்கள்? தூக்கம் வரவில்லையா? ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணணும். நான் எதிர்பார்ப்பேன் பிரதர். நாலு மணிக்கு நைட்டு பத்து மணிக்கு வருவேன். எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் ஃபேஸ் காட்ட முடியல. அதுவும் இல்லாமல் அன்டைம் ஆயிடுச்சு. இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். ஓகே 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 பிரதர், அப்போ இன்னும் நீங்கள் சாப்பிடலையா? அப்புறம் என்ன இடியாப்பன்னு சொன்னீங்க? வாங்க, வணக்கம். லைவ்ல இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். வாங்க, கொஞ்சம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி மெசேஜ் பண்ணுங்க. ஹோட்டல்ல சாப்பிட்டீங்களா? Okay okay. நீங்க நான் என்ன சாப்பிட்டேன்னு கேட்கவே இல்லை பிரதர். நம்ம ஃப்ரெண்ட் ஆகிட்டோம், ஆனால் நான் என்ன சாப்பிட்டேன்னு சொல்லி நீங்கள் கேட்கவே இல்லையே. போங்க உங்க பேச்சு டுக்கா. சாரி சாரிப்பா. ஆனால் ஆமாப்பா சாரி, நீங்கள் ஆனால் கேட்கவே இல்லை. போங்க உங்கள் பேச்சு டுக்கா. பிரதர், இங்கே வெயில் அதிகமாக இருக்கிறதுனால போங்க. நீங்கள் இப்போ தான் கேட்குறீங்க, அதுவும் நான் கேட்டதுனால நீங்கள் கேட்குறீங்க. போங்க டுக்கா, நான் சொல்ல மாட்டேன். பிரதர், வெயில் அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு உடம்பு சரியில்லை. ஏன் உடம்பு சரியில்லை அப்படின்னா, எனக்கு தாளமாக சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது ஒரு ரெண்டு மூணு நாளாவே அப்படி தான் இருக்குது. நான் தெரியாமையே வீடியோஸ்லாம் போட்டேன். சரி.
ஆமாம், நீங்கள் இடியாப்பம் கொண்டு வருவீங்க தான் நான் சமைக்கவே இல்லை. நீங்கள் பார்த்தா தானாகவே சாப்பிட்டீங்க, அது ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டீங்க. சரி, அவங்க சதீஷ் வருவாங்க, நமக்கு இடியாப்பம் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு தான் நான் சாப்பிடாம இருந்தேன். நீங்கள் என்னன்னாக்கா என்னை விட்டுட்டு போய் சாப்பிட்டுட்டீங்க. ஹாய் தினேஷ், வாங்க. ரொம்ப நாளாவது தினேஷ் வந்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்படியே லைக் பண்ணுங்க தினேஷ். ம் சார், என்ன இது சிம்பிள் இது? ஆ எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? போங்க, நீங்கள் வந்து விட்டுட்டு போயிட்டு நீங்கள் மட்டும் சாப்பிட்டு வந்துட்டீங்க.
என்ன
நல்லா இருக்க நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க தினேஷ்?
ரெண்டு பேர் இருக்காங்க.
என்ன சாப்பிட்டீங்க? தூங்கலையா? ஆஹா, இன்னும் தூக்கம் வரல. மதியம் நல்லா தூங்கிட்டேன். அவங்க எங்கள் வீட்டுக்காரங்க தூங்கிட்டாங்க. ஸோ நான் கேட்டு பர்மிஷன் கேட்டு தான் லைவ் போடுறேன். இந்த டயத்தில் போட்டாமா, எதுவும் யாராவது ஒருத்தவங்க ஒன்று ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்களே அப்படின்னு கேட்டுட்டு தான் போடுறேன். சதீஷ், நான் சாப்பிட்டது என்னன்னா பொரிச்ச குழம்பு, முட்டை
சாப்பிடலன்னு சொன்னாங்க.
முட்டை பொரியல், பொரிச்ச குழம்பு.
அவங்க மட்டும் சாப்பிடல, சாப்பிடவே இல்லை. அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இது.
சும்மா நீங்கள் தான் இடியாப்பம் எடுத்துகிட்டு வருவீங்கன்னு நான் பார்த்துட்டே இருந்தேன். நீங்கள் தான் எடுத்துகிட்டு வரவே இல்லை. சரி, அதனால நான் சாப்பிட்டுட்டேன். ம் வாவ், சூப்பர் சூப்பர். இட்லி சாப்பிட்டேன். Okay okay Dinesh, okay.
அப்புறம் இடியாப்பம்.
ஆ அது வேறு சதீஷ்ன்றவங்க தான் இடியாப்பம் சாப்பிட்டாங்க. இவங்க வந்து தினேஷ் வந்துட்டு இட்லி சாப்பிட்ருக்காங்க. தினேஷ் ஏன் ரொம்ப நாள் வரவே இல்லை? ஏன் என்னாச்சு? ஒர்க் அதிகமாக இருக்கா?